சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
மத்தேயு 15வது அதிகாரம் அதனுடைய 28வது வசனம், உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்கள் விருப்பங்களை அவர் நிறைவேற்றப் போகிறார். நீங்கள் எந்தெந்த காரியத்தெல்லாம் உங்க வாழ்க்கையிலே நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, காத்திருக்கிறீர்களோ, ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ, அதை அவர் நிறைவேற்றுவதற்கு வல்லமையுள்ள தகப்பனாயிருக்கிறார். ஒருவேளை நீங்கள் நன்றாய் ஜெபம் பண்ணுகிறவர்களா இருக்கலாம், ஆண்டவர் மேல நம்பிக்கை உடையவர்களா இருக்கலாம், ஆண்டுடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களா இருக்கலாம். ஆனாலும் உங்க வாழ்க்கையிலே நீங்கள் எதிர்பார்த்தது நடக்க வேண்டுமானால் உங்களுக்கு விசுவாசம் தேவை. விசுவாசத்தினால் மாத்திரமே தேவனிடத்திலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு நிறைய பேர் நன்றாக ஜெபிப்பார்கள், ஆனால் ஜெபம் பண்ணி முடிந்தவுடன் விசுவாசம் இல்லாமல் அவிசுவாசமாய் பேசுவார்கள். நான் ஜெபித்தேன், எனக்கு என்ன நடக்க போகுது? நான் ஜெபித்தேன், இது எனக்கு நடக்குமா? நான் ஜெபித்தேன், இது எனக்கு வாய்க்குமா? இப்படி அவிசுவாசமாய் பேசுவதினால் இன்றைக்கு நம்முடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறாமல் இருக்கிறது. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உங்களுக்குள்ளே ஒரு விசுவாசத்தை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் விசுவாசமா இருங்கள். அப்பொழுது நீங்கள் எவைகளுக்கெல்லாம் ஜெபம் பண்றீங்களோ அந்த ஜெபம் உங்க விசுவாசத்தினால பெரிய காரியங்களை கொண்டு வரும். நீங்கள் எதிர்பார்க்கிறது நடக்கும், நீங்கள் காத்திருக்கிறது நடக்கும், நீங்கள் நம்புகிறது உங்களுக்கு கைகூடி வரும். நீங்கள் எதற்காகெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கலோ அதையெல்லாம் தேவன் உங்களுக்கு தர வேண்டுமானால் உங்க வாழ்க்கையில உங்க இருதயத்துல ஒரு விசுவாசம் வேணும். ஆண்டவர் மேல ஒரு விசுவாசத்தோடு நிச்சயமாய் ஆண்டவர் எனக்கு இதை செய்வார், என் தேவன் என்னை கைவிட மாட்டார், என்னை நடத்துவார், இந்த காரியம் எனக்கு கைகூடி வரும், என் ஆண்டவருடைய வார்த்தை உண்மையை சொல்லுகிறது, ஆண்டவரை நான் நம்பி இருக்கிறேன், ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை கேட்டு நிச்சயமாய் என் வாழ்க்கையிலே அற்புதம் செய்வார் என்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளே இருந்தால் நிச்சயமாகவே உங்களுடைய விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விருப்பம்லாம் இருக்குதோ அதெல்லாம் நிறைவேறணும்னா விசுவாசம் மிகவும் அவசியம். ஆண்டவர் மேல விசுவாசத்தோடு இருங்க, நிச்சயமாய் நீங்கள் விரும்பினதை அவர் நிறைவேற்றுவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் விரும்புகிறபடி ஆண்டவரே நடக்கும் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் அநேக காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஆனா சில நேரங்களில விசுவாசம் இல்லாம அவிசுவாசமா பேசி இருக்கலாம். எல்லாவற்றையும் மன்னித்து விசுவாசத்தை கொடு, விசுவாசத்தை பெருக பண்ணும். விசுவாசத்தில் நம்முடைய பிள்ளைகள் வளரட்டும். விசுவாசித்தபடியே எல்லாம் நடக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.